முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணம் குறித்து ஓபிஎஸ் அணியினர் எழுப்பும் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்.
மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், அம்மா அவர்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த பத்தொன்பதாவது நாளே, அதாவது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று தமிழக அரசுடைய நிர்வாகம் குறித்த எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம், இன்னும் கேபினெட்டை கூட்டக்கூடிய அதிகாரம் உள்ளிட்ட எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய முழு அதிகாரம் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது.
அந்த நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
என்னுடைய கேள்வி, விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் விசாரிக்கப்பட வேண்டிய முதல் நபர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான். இவர் ஒருவேளை இவருடைய கூற்றுப்படி குற்றம் நடந்திருக்கிறது என்று அவர் சொல்லுவாரேயானால் முழு அதிகாரத்தையும் கொண்டிருந்த அவர்தான் முதல் குற்றவாளி, அவர்தான் முதல் குற்றவாளி, ஓபிஎஸ் தான் முதல் குற்றவாளி என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சிகிச்சை குறித்த இந்த கருத்துக்களுக்கு என்னுடைய விரிவா விரிவான விளக்கமான அறிக்கையை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன்.